ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பரான ஒரு பாகற்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாகற்காய் பொரியல் செய்கிறதுக்காக இந்த ரெண்டே ரெண்டு பாகற்காய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். அதுக்கப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கறிவேப்பிலை உங்களோட விருப்பம் போல் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ரெண்டு பல் பூண்டு, அதையுமே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டு அந்த எண்ணெயிலே நல்லா சூப்பராக பொரிஞ்சிடும். பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நீங்கள் இந்த பொரியலுக்கு சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருங்க, அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் ஒரு கண்ணாடி பருவம் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பருவம் ஆனதுமே இது கூட வற்றல் மிளகு சேர்த்துக்கிறேன். வற்றல் மிளகு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கூடிய அந்த பாகற்காய் சேர்க்க போகிறேன். பாகற்காய் எப்போவுமே பார்த்துக்கோங்க, ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டினீங்கன்னா மட்டும்தான் சீக்கிரமாக அது வெந்து கிடைக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நாம் சேர்த்த அந்த எண்ணெயிலே சூப்பராக வெந்துடும். இந்த பாகற்காயுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக அதில் பிடிச்சிரும். கல் உப்பு சேர்க்கும்போது இதில் தண்ணி ஊறாது, அதனால் கல் உப்பு சேர்த்திங்கன்னா கல் உப்பு அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். நாம் எந்த ஒரு பொரியல் செய்யும் போதும் அந்த காய்கறி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். நாம் சேர்த்தா பாகற்காய் எந்த அளவுக்கு வதங்குதுன்னு பாருங்கள். முதல்ல இருந்த கலருக்கும் இப்போ அது வதங்கும் போது அது இருக்கக்கூடிய கலருக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்த ஆயில் எல்லாத்தையுமே அந்த பாகற்காய் உள்ளாடி இழுத்துருச்சு. ஆயில் எதுவுமே வெளியே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு பாகற்காய் வதங்கினதுமே இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு சிறிய துண்டு புளி, கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் உங்களோட விருப்பம் போல் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், குறைவாக வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்துட்டு ஒரு சிறிய துண்டு புளி சேர்த்துருக்கேன். புளி வந்துட்டு நாம் சேர்க்குறதுனால இதனோட கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். நான் இந்த பொரியலில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பாகற்காய் வந்துட்டு ரொம்ப நல்ல கசப்பாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ், வாயிலே வைக்க முடியலை. அதனால தான் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இந்த புளி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக தான் அதனோட கசப்பு தன்மை குறைஞ்சிது. பாகற்காயில் கசப்பு தன்மை இருக்க தான் செய்தது. பாகற்காயில் கசப்பு தன்மை பிடிக்கணுள்ளவங்க புளி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் புளி சேர்த்தா போதும். மற்றபடி மீதி உள்ள திங்ஸ் சேர்த்து செய்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். நாம் சேர்த்த எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பொரியல் சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச இந்த பாகற்காய் பொரியல் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துன்னு சொன்னாங்க.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.